இதோ பத்தாம்பட்டி. இதை காய போட்டுட்டு சொதி வச்சு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால்.
நண்பர்களே, பார்த்தீர்கள் என்றால்
வேஞ்ச கிழக்கன் மணல தொண்டன் காரன் இது மணலையோ புளியான வச்சு சாப்பிட்டா சாப்பிட்டதுதான்.
ஐயா கட்டாயம் முடிந்த ஐயா இந்த வயசுல அப்படி செய்யறான்னு சும்மா. ஐயா கட்டாயம் முடிந்த ஐயா இந்த வயசுல அப்படி செய்யறான்னு சும்மா.
இப்பதான் 25 பொடியம்மா நீங்க என்ன ஐயா?
என்ன கிடக்கு உணர்ந்த பாருங்க கோழி வேறு.
அதானே ஐயா ஐயா ஒடியால் ஒடியால் கூட்டு வேலை செய்யுது என்ன?
ஒவ்வொரு கோழி என்ன கோழி இருந்தா என்ன வயலூர் கோழி தான். என்ன நடக்கு? வயலூர் கோழி இருந்தாலும் தராங்க.
அப்படி அங்கால
கடைசியில
அப்படியே
ஆ, நீ பின்ன பாரு.
ஐயா போடா போடா தம்பி போடு போடா.
பெரிய மடிக்கணக்குன்னு நினைப்பாங்க. புரியல.
கொஞ்சமா மேல மட்டும் நினைக்கிறேன்.
நாங்க பெருசா கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு தான்
நான் கொண்டு கொஞ்சம் மாதிரி வெள்ளத்தேங்க கொஞ்சம்
உள்ள விடுங்க, நல்லா உள்ள விடுங்க. மேம்பாடு இருக்கணும், அப்படியே இருக்கணும்.
எடுத்தது மணக்காரன் யூடியூபில வருது ஒரேதான்.
ஆ இது பெருமா
ம், நல்லதானே.
யூடியூபிலே திறந்தா மணக்காடு தான்.
ஓ, வரும்.
அப்பா போடுங்க.
2 நாள்ல வரும். போடுதாம்மா முன்ன இந்த.
அதான் யூடியூபியே பார்த்தால் மணக்காடு தான் வருது உடனே.
ம்.
வேஞ்ச கிழக்கன் மணல தொண்டன் காரன் இது மணலையோ புளியான வச்சு சாப்பிட்டா சாப்பிட்டதுதான்.
இது மணல் என்ன?
ஒன்றும் செய்ய தேவையில்லை இதுக்கு. நல்லா புளியை குழம்ப போட்டு பச்சை மிளகாய் பட்டி போட்டுட்டு நல்லா தீயல் மாதிரி வச்சா புளியானம் வைக்கலாம்.
தீயல்
சாப்பிட மாட்டேன்.
அது காலை சொரியல்.
காலை
அதுக்கு வந்து இந்த பொருக்கா போட்டு பால் விடுறது இல்லை, இல்லை
இது நெத்தலியில
பால் விடுறது
இது சாலை இல்லை,
ஆ
சாலை
இதை கரைய விடுறது.
காலை சொரியல் நிறைய விடுறது இல்லை.
நிறைய விடுறேன் முழுசா இருக்கு.
இப்படிதான் வெட்டு கீழே தட்டி போட்டு நடுவெல்லாம் வெட்டணும்.
ஏண்டா உப்பு தூள் தான் போடுறேன்.
வெட்டி போட்டு பச்சை தூளும் அரைக்கலாம். உள்ளி மிளகாயும் உள்ளி எல்லாம் வச்சு அரைக்கிறோம்.
அடே
நாங்கள் பாடி அமிலம் வந்து வச்சுக்கிறாங்க. தூள் பச்சை தூள் தூளும் மிளகு தூளும் பொருக்காய் பொருக்காயும் மஞ்சளும் போட்டு உப்பு போட்டு உள்ளியை குத்தி போட்டு தண்ணி தான் விடுறது, பால் விடுறது. அந்த அதை காலை சொரியன்னு சொல்றது. ஏன்னா பரவாயில்ல வாழை அதான் காய்க்கிறது. காய்ச்சி நாங்கள் இப்போ இங்கே சமைக்கல, நாங்கள் குழம்பு வைக்கிறோம். நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இழுக்கிறோம். நாங்கள் வீணாத இழந்தக்கூடாது தானே. கஷ்டம்தான், காய விடுறது எடுக்கிறதெல்லாம் கஷ்டம்தான்.
கஷ்டம் தானே. எல்லாரும் சம்பளம் தானே. மூணரை சாப்பாடு சம்பளம்.
மழை வந்தா பிறகு தந்து போறோம்.
ஓ
இதோ பத்தாம்பட்டி இதை காய போட்டுட்டு சொதி வச்சு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால்
பட்டாம்பட்டி சொதி வைக்க.
இது அந்த தோல் உரிக்கலாம் என்ன?
ஓ வெளிநாட்டுக்கெல்லாம் இந்த கருவாடு அனுப்புறாங்க.
ஓ
இங்கேருந்து சுட்டு போனா அனுப்புவோம். அங்க சுட்டா பேருந்து வெள்ளக்காரங்க பாரு மணக்கு மணக்கு நம்ம அவ்வளோ.
ஆ
நண்பர்களே பார்த்தீர்கள் என்றால் எல்லாரும் உயிர் மீனை பிடிச்சி காட்டினா இவர் மட்டும் செத்த மீனை பிடிச்சி காட்டுறார். நண்பர்களே பாருங்க, இதுதான் கணவாய்.
கடவாய்.
உடனே பிடிச்ச கணவாய் இதெல்லாம் பாருங்க. அதுல கண்ணெல்லாம் தெரியுது. பக்கத்துல வந்து குட்டி குட்டி மீன்கள் வேறு அதுல ஒட்டி போயிருக்கு. இதுல என்ன என்ன மீனக்கா இங்க விலை கூடின மீனுண்டா?
பாவல் பாவல்
எது வாவலா?
வாவல் வாவல்.
அது என்ன மாதிரி இருக்கும் அந்த மீன்?
வெள்ளை பாவல். அது எங்களுக்கு காலம் கிடந்து கருத்தை வாழ்ந்தது ஒரு வட்டமாக வெள்ளை 7500 ரூபா கிடைக்கும்.
அந்த அப்படியோ?
சொல்ல மாட்டேன். ஓ தனியாக போறீங்கன்னா ஓமண்டுவேன். நான் என்ன பின்னாக போட்ட உடனே மலேசியா கடையில் போயிட்டு முதுவாதி நீ இந்த கடலுக்கு சேர்த்து. இப்போ நாங்கள் தப்பிட்ட போல செய்து நாங்கள் அவ்வளோ பெரிய விளையாடினாங்க.
நிறைய பேர் கேட்டியா?
கார்ல காட்டின என்ன வந்து கேட்டேன். கிலோ 400 ரூபாய் நாங்கள் கொண்டு இங்கே தராசம் பட்டிருக்கோம்.